நட்புலாம் இல்லை பிரதர். நீங்க அண்ணாமலை என்ன சாதாரணமா நினைக்கிறீங்களா நீங்க? எங்களுக்கு சின்ன மறைக்கப்பட்டது எதுன்னு தெரியுமா? கடைசி டைம்ல கொடுக்காதது அவர் தான்.
அண்ணாமலை.
கூட்டணி வரலன்றதுனால அந்த சின்னத்தையே புடுங்கந்த அவங்க தான். கொடுத்த சின்னத்தையும் மங்களாக்கந்த அவங்க தான். இதெல்லாம் எடுத்து சொன்னா அண்ணாமலை அரசியலே பண்ண முடியாது. இதுதான் உண்மை.
ஆனா நேர்ல அவ்வளவு பவ்யமா பேசுறாரு.
இதெல்லாம் சும்மா அரசியல்ல பம்பி தான் ஆகணும். பம்ப வேண்டிய இடத்துல பம்பணும், வீரமா காட்டுற வேண்டிய இடத்துல வீரத்தை காட்டணும். அந்த மாதிரி ஆளுங்க.
யாருமே சும்மா நான் நேரடியா எதிர்க்க மாட்டாங்க. அதை நீங்க நோட் பண்ணிக்கலாம். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னன்னா அவர் நேர்மையான அரசியல் எடுக்கிறாரு. அதனால நேரடியா எதிர்க்க முடியாது. மறைமுகமா தான் தாக்கணும், அவதூறா தான் பார்க்கணும். அதே தான் எல்லாமே இந்த திராவிட கட்சி ஃபுல்லா கையில எடுக்குது. இப்ப ஆளுகிற பாஜக இருந்தா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், சீமானை பிடிக்கவே பிடிக்காது. அதிமுகவும் பிடிக்காது, திமுகவும் பிடிக்காது. காரணம் என்னன்னா ஒரு மாற்று அரசியல் எடுத்து வைக்கிறாரு. இது வரைக்கும் காசு கொடுத்தவங்க. இப்ப நீங்க எடுத்துங்களேன், திமுக ஒரு வேட்பாளர் நிக்குது, அதிமுக ஒரு வேட்பாளர் நிக்குதுன்னா இவன் 500 ரூபா கொடுப்பான், இவன் 300 ரூபா கொடுப்பான் கிராம பகுதியில. இதுல கொடுக்காம ஓட்டு வாங்கிட்டு போறது யாரு? நாம் தமிழர் கட்சி தான். அப்ப இவனுங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். கொடுக்காமலே இவ்வளவு ஓட்டு வாங்குறான்னா திடீர்னு வாங்கினவங்க கூட திருப்பி ஓட்டு போட்டான்னா நம்மளால முதலீடு எடுக்க முடியாதுன்னு ஒரு பயம் இருக்கும்.
சும்மா ஃபேஸ் நான் சந்திக்கும் போது நடிச்சுக்கிறாங்க.
அது எல்லாம் நடிப்பு தான். என்னை பொறுத்தளவுக்கு ஆடை நாங்கள் நம்புறதே இல்லை. அதுவும் அண்ணாமலையை நான் நம்புறதே இல்லை. சும்மா சிரிப்பாரு, பண்ணுவாரு, கூட்டணிலாம் இருக்காது, வாய்ப்பு இல்லை.
ஒருவேளை கொள்கை ரீதியா அவங்க ஒத்து போயிட்டா, கூட்டணி வச்சுட்டா தமிழ்நாட்டுல இப்போ ஒரு பாஜக கட்சி இருந்து விலகி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருன்னா கொள்கை ஒத்து.
அது எப்படி கொள்கை ரீதியா ஒத்து போவாங்க? புது அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும், அது தமிழருக்காக இருக்கணும், எங்களுக்கு அது கேப்பபிளா இருக்கணும்ல. எங்க கொள்கைக்கு என்ன இருக்கோ அதை தான் நாங்கள் ஏற்றுக்க முடியும். தமிழ் தேசியம் தமிழ் சார்ந்து வரணும், தமிழ் மக்களுக்கு நிற்கணும், எல்லா மக்களுக்கும் நிற்கிறேன். இப்போ விஜய் நிற்கிறாருல, திராவிடத்துக்கு நிற்பேன், இதுக்கு நிற்பேன், அப்படி நிற்கக்கூடாது. ஒரே ஸ்டாண்ட்ல தான் இருக்கணும். நாங்கள் அடிமைப்பட்டு கிடக்குறோம். அப்போ நாங்கள் தமிழ் சமூகத்துக்கு தான் நிற்போம். வேற யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம்.
ஆனா நிறைய அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆட்கள் அண்ணாமலையும் சீமானும் கூட்டணி ஆயிட்டாங்கன்னா ஆட்சியை பிரிச்சிடலாம் அப்படின்றாங்க. உண்மையா அது?
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
எப்படி சொல்றீங்க?
எங்க அண்ணன் வாங்குற பர்சன்டேஜும் கம்மியாயிடும். அதெல்லாம் வேஸ்ட். அவர் தனிச்சு நிற்கிறது தான் அழகு, அவர் தனிச்சு நிற்கிறது தான் வீரம். அது அப்படியே நிற்கட்டும், தோத்தாலும் பரவாயில்ல, தைரியமா நிற்கட்டும். அதை வரவேற்கிறோம், வாழ்த்துறோம்.
இந்த வருண் ஐபிஎஸ் விவகாரம் குறித்து என்ன நினைக்கிறீங்க?
அது சும்மா அவன் போட்ட ஒரு அவதூறு வழக்கு தான். அது சந்திக்க தயாரா இருப்பாங்க. போயிருக்காரு, நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. அவங்க என்ன தாக்கல் பண்ணாங்கன்னு இங்க வழக்கறிஞர் பாசரம் வாங்கியிருக்காங்க. முடிவுல அவங்க விடை தெரியும் அவங்களுக்கு.
திமுக அவர் ஆப்ரேட் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
அது உங்களுக்கு கண்கூடா தெரியுமே. அவர் தான் போயிட்டு முதல் ஷோவை, உதயநிதி ஷோவை பார்த்துட்டு வர்றாரு. திமுக ஆதரவா இருக்கிறாருன்னு தானே அர்த்தம். வேற என்ன சொல்ல முடியும்? இப்ப பதவி உயர்வு கிடைச்சிருக்கு அவருக்கு. இதெல்லாம் ஒரே இடத்துல, அது ஒவ்வொரு ஊர்ல இல்லாம ஒரே இடத்துல கணவன் மனைவி கிடைச்சிருக்கு. அதெல்லாம் பாக்குறீங்கல்ல, பதவி உயர்வு ஆளுங்கட்சி சப்போர்ட்டா இருக்கவே தானே அவங்கெல்லாம் பண்ணி தராங்க, ஃபேவரா எல்லாமே பண்ணி தராங்க.
திமுக தான் ஆப்ரேட் பண்றீங்களா?
பண்ணுவாங்க, வாய்ப்பு இருக்கு. திமுகவும் பண்ணலாம், பிஜேபியும் பண்ணலாம். நான் இப்பயும் அதை இன்ஸ் வச்சு சொல்றேன். திமுக வந்து மறைமுகமாக தான் அடிக்கும், இந்த மாதிரி எதிர்த்துலாம் அடிக்காது. பிஜேபியும் உள்ள வேலை செய்யலாம். ஏன்னா திருச்சி சிவா ஆஜராயிருக்காரு, அவர் பிஜேபியை சார்ந்தவர். பிஜேபிலேருந்து விலகுனாலும் பிஜேபி கட்சிக்காரர் தான். இப்போ நான் அப்படித்தானே பார்க்க முடியும்.
இப்ப இந்த கல்லூரி விழாக்கெல்லாம் சீமான் போகும்போது அந்த மாணவர்கள் சப்போர்ட் பண்றாங்க, அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ம் அதான் அதாவது சொல்லுவாங்களே கோஸ் பம்ப்ஸ்ன்னுவாங்கல்ல, இந்த புல்லரிக்கிற நிகழ்ச்சி அதெல்லாம் நடக்கும், உண்மையில நடக்கும்.
கூஸ் பம்ப்ஸ்.
அவர் பேசினாலே ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும், அதை கேட்கறதுக்கும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம அவர் கத்தி பேசும்போதும் சரி, அவர் ஒரு சில காரியங்களை எடுத்து சொல்லும் போது நமக்கே தெரியாத ஒரு சிலர் சொல்லுவார். அவரை போலவே தான் எல்லாருமே தம்பிங்கெல்லாம் புக்ஸ் எல்லாம் படிக்கிறோம். ஆனா நாங்க இது வரையும் படிக்காத அவர் எடுத்து சொல்லுவார். அப்ப ஆர்வமா இருக்கும், அவர் என்ன படிச்சிருப்பாரு அப்படியே தனிப்பட்ட பகிரிக்கு போறது, அண்ணா என்ன படிச்சீங்க அப்படி. தான் எப்பயுமே களம் தனிச்சுதான்.
ஆனா பாஜக பொறுப்புல இருந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு ஒரு பேச்சு இருக்கும். அதனால அவங்க இணைய வாய்ப்பு இருக்குன்னு எப்படி சொல்றாங்க?
கட்சி ஆரம்பிச்சாலும் அவரு பாரதி ஏதோ சொல்லுவாங்களே, தேசியம், இந்திய தேசிய முழுமைக்கு அந்த இது சொல்றாருல்ல, அதெல்லாம் கைவிட்டு வந்தாருன்னா ஏத்துக்கலாம், ஏத்துக்கலாம்.
ஏத்துக்கலாம்.
ஆனா அந்த சாயல் ஒட்டக்கூடாது, பிஜேபியோட சாயல் இருக்கக்கூடாது அப்படின்னா வேணா ஏத்துக்கலாம்.